புங்கத்தூர் பகுதி மக்களுக்கு நீண்ட காலமாக நியாய விலைக் கடை இல்லாமல் அவதியுற்று வந்த நிலையில் 15வது வார்டு கவுன்சிலர் டி செல்வகுமார் அவர்களின் முயற்சியால் புதிதாக நியாய விலை கட்டிடம் கட்டப்பட்டு அதே இடத்தில் திறக்கப்பட்டதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் திறக்கப்பட்ட திருவள்ளூர் மாவட்ட நகராட்சி வார்டு எண் 15 புங்கத்தூர் திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி புதிய நியாய விலைக் கடை துவக்க விழா திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் அவர்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இன்று அவர் தொடங்கி வைத்து இனிப்புகளை கொடுத்து மகிழ்ச்சி அடைந்தார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் நகராட்சி சேர்மன் உதயமலர் பாண்டியன், திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் சிசு ரவிச்சந்திரன் மற்றும் மாவட்டங்கள், மன்றங்கள், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் 15வது வார்டு கவுன்சிலர் டி செல்வகுமார் அவர்கள் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அதே ஊரின் மண்ணின் மைந்தன் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் ரா தாஸ் அவர்கள் கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டுக்களை தெரிவித்தார். தொடர்ந்து இந்த பகுதியில் நூலகம் வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள் பரசுராமன், தாமஸ், சயீப் அலி, பிரபாகரன், வழக்கறிஞர் ஜான், வசந்தி வேலாயுதம், நரேஷ், பன்னீர், ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம், ஆனழகன், திலீபன், கைலாசம், பாலு, வீனஸ், ராஜி, சுனில் குமார், சுரேஷ், ஜேசிபி, கேசவன், உலகநாதன் மற்றும் 15வது வார்டு திமுகவின் கழக முன்னோடிகள் குப்பன், துளசி, ஜெயக்குமார், பிரகாசம், பன்னீர்செல்வம், அன்பு, பார்த்திபன், வேணுகோபால், சரவணன், ஆதி, ரமேஷ், முத்துலட்சுமி, செல்வகோபி, பரந்தாமன், சதீஷ், சரத்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திறப்பு விழாவை சிறப்பித்தனர்.
அந்த பக்கம் போங்க அம்மா.
நீங்க அக்கா அவசரம், நீங்க அப்படி போயிடுங்க சார். நீங்க சேல்ஸ்மேன். ஓகே.
அண்ணா,
அக்கா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அண்ணா அண்ணா சொல்லுங்கம்மா. அண்ணா இங்க பாருண்ணா.
அண்ணா
அண்ணா ஒன்று கொடுங்க. அம்மா நீ சைடில் வாம்மா, நீ சைடில்.
அக்கா இந்த பக்கம் திரும்புங்க. அக்கா பேக் உள்ள வைங்க கொஞ்சம்.
இதுக்குன்னு ஒரு செட்டு வாங்கி வச்சுக்கோங்க பேக்.
அக்கா வந்துருக்கா, ஓரம் வந்துருங்க அக்கா.
அம்மா நீ சைடில் போயிடுமா. அம்மா நீ
அண்ணா நீங்க
அங்கே அப்படியே அப்படியே கொண்டு அப்படியே கொண்டு.
அப்படியே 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 பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே அப்படியே.
சார், ரேஷன் கடை டாய்லெட் வசதியோட இந்த கடையை விட்டு அவர் எங்கேயும் போக வேண்டியதில்லை. அந்த சேல்ஸ்மேனு இங்கேயே அவருடைய இது பண்ணி சாப்பிட்டு இங்கேயே இது பண்ணிட்டு இங்கேயே இருந்து பண்ணி செய்யலாம்.
அந்த பக்கம் இல்லைங்க.
சமத்துவ ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை தருகிற தலைவர், தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து மாணவர்களுக்கான சமத்துவ கொள்கையை தந்த தலைவர். புங்கத்தூர் பகுதியில கிட்டத்தட்ட இந்த ரேஷன் கடையானது பரபரப்பாக இருந்த அந்த சாலை ஓரத்தில் இருந்தது கொண்டு வந்து இங்கே நிறுத்திய தலைவர் வழியிலே நம்முடைய திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய கல்வியாளர், புரட்சியாளர் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களை மனமுவந்து இந்த வரலாறு இங்கு படைத்திருக்கிறார். இந்த அன்னமிட்ட கை சாதாரண விஷயம் அல்ல. ஏழை எளிய மக்களுக்கான பசிப்பினியை போக்குற நியாய விலை கடை நியாய விலை கடையாவே நடத்துகிற தலைவராக என்னையும் கொடுத்து அவரையும் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் MlA ஃபண்டில் இந்த பில்டிங்கை கட்டியதற்காக இந்த மண்ணின் சார்பாகவும் இந்த மண்ணில் பிறந்தவன் என்ற சார்பாகவும் நான் புரட்சிகர வாழ்த்துக்களையும் நன்றியும், டாய்லெட் உட்பட கழிவறை உட்பட, அது மட்டும் அல்லாமல் பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு நிதியை கொண்டு அள்ளி வந்து தந்த தலைவர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் நெருக்கமான சட்டமன்ற உறுப்பினர். அது மட்டுமல்லாமல் நம்முடைய சேர்மனையும் நான் பாராட்டுகின்றேன். அவரோடு வந்திருக்கிற துணை சேர்மனையும் நகர்மன்ற உறுப்பினர்களையும் இந்த புங்கத்தூர் மண்ணையும் குறிப்பாக எங்களுடைய கவுன்சிலர் அந்த பால்வாடியையும் இதையும் எங்களுக்கு அளித்து பால்வார்த்த தலைவரை நெஞ்சு நிறைந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம். மேலும் ஒரு நூலகத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
தம்பி.
இப்போ எழுச்சிட்டடா.
வீடியோ. ஓகே.
Thank you, thank you, thank you. இந்த மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய என் சகோதரர் ஜாக்டோ ஜியோன் மாநில செயலாளர் அவர்கள் இந்த ரேஷன் கடை திறப்பு வந்ததுக்காக நான் மிகவும் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம். Thank you, thank you.
அழகுமே இவர்தான்.
பாசத்திற்குரிய என் அன்பு தம்பி வேணு அவர்கள், ஒப்பந்தக்காரர் அவர் இந்த கட்டிடம் வந்து சீரும் சிறப்புமாக எங்களுக்கு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளார். அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் மனமகிழ்ச்சியோடு இந்த சால்வை அணிவிக்கிறோம். நகர்மன்ற சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் பெரியவர்கள், முன்னோடிகள், இளைஞர்கள், வாலிபர்கள் சார்பாகவும் நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.